வணக்கம். நான் கிரு மெக்கேப்பிள்ளை, டிவைன் ஃபுட்ஸ்லேருந்து. YourStory Tamil வந்து எனக்கு எப்போ தெரியும்னா, ஆல்மோஸ்ட் ஒரு 2017 2018 இருக்கணும். அந்த டைமில் நான் யூஎஸ்ல இருந்தேன். அந்த டைமில் வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டத்தை பற்றி YourStory Tamil தான் நிறைய எழுதியிருந்தாங்க. நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, ஒரு சாஸ் கம்பெனி இவ்வளோ ரெவன்யூ பண்ணுறாங்க, இந்த கம்பெனி IPO போகிறாங்க, இந்த சைடை பற்றி மட்டும் பேசாமல் ஒரு ரூரல் ஆண்டர்பிரினர்ஷிப்பை பற்றியும் அந்த ரூரலில் இருக்க ஒரு ஃபவுண்டர்ஸோட ஜேர்னியை பற்றியும் நிறைய YourStory தமிழில் பேசினாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ராமேஸ்வரத்தில் வந்து சங்குலேருந்து வளையல் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 100 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு புளிச்சக்கீரையிலேருந்து நாப்கின் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை 3D பிரிண்டிங்கில் ராக்கெட் பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் கொண்டு வந்தாங்க. இது அவங்களுக்குமே அந்த ஃபவுண்டர்ஸ்க்குமே ஸ்டோரிஸ் வரும்போது மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. அதை படிக்கிறவங்களுக்குமே அது ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. ஸோ YourStory வந்து ஆரம்பித்து 10 இயர்ஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. Congrats YourStory Tamil team and entire YourStory team, especially Shraddha, because it's ஒரு ரீஜனல் லாங்குவேஜில் ஃபோக்கஸ் பண்ணி இந்த அளவு ஒரு 10 இயர்ஸ் வந்தது வந்து it's a very big thing. Congrats and long way to go. Thank you.